என் பேச்சை கொஞ்சம் கவனமாக கேள். வாழ்க்கையில் உன்னை கடந்து போய்விடாமல் உனக்குள் நுழையக்கூடிய ஏதோ ஒரு சொல் உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. அது உன்னை கடந்து போகாதபடிக்கு நீ விழிப்புணர்வோடு இருந்தால் அது உன்னை வந்து சேரும். வாழ்க்கை என்பது மறுபடியும் மறுபடியும் வாய்ப்பை தராது. இதுக்கு மேல வக்கீல் ஆயிட்டு மார்கண்டேயன் என்ன பண்ண போறாரு? என்ன பண்ணுவார் தெரியுமா? நானும் வக்கீலு தான் சொல்லிக்கலாம், அவ்வளவுதான். வாழ்க்கை என்பது இளமை பருவத்தில் கிடைப்பது போல் முதிய பருவத்தில் வாய்த்து விடுவதில்லை. யார் வேண்டுமானாலும் படிக்கலாம், ஆனால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று இந்த மேடையில் இருக்கக்கூடியவர்களிடத்தில் இல்லை. என் குழந்தைகளை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்லுவது உங்களிடத்தில் இயற்கை கொடுத்திருக்கக்கூடிய மாபெரும் வரத்தை நான் சொல்லுகிறேன். அதற்கு பெயர்தான் இளமை. உங்களிடத்தில் இளமை இருக்கிறது, மேடையில் இருக்கக்கூடியவர்களிடத்தில் அது இல்லை, அது கடந்து போயிருக்கிறார்கள். இப்படி சொல்லுகிறேன் நான். நான் என்னுடைய ஃபேஸ்புக்கில் கூட எழுதினேன், இளமை என்பது மை நிரம்பிய பேனா, எழுத தெரியவில்லை. முதுமை என்பது எழுத தெரிந்த பேனா, மை இல்லை. பல பேர் வெட்கித்து தலைகுனிகிறார்கள். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இளமையை எப்படி பயன்படுத்த போகிறீர்கள் என்பதுதான். இங்க பாருங்க, இந்த வயதில் இந்த தாய் சொல்லுகின்ற விஷயத்தை நீ எழுதி வைத்துக்கொள். பதினேழு வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரை நீ எதை செய்வாயோ வாழ்க்கை முழுவதும் அதைத்தான் செய்வாய். பதினேழு வயது முதல் இருபத்தி ஐந்து வயதிற்குள் நீ என்னவாக வேண்டும் என்பதனை முடிவு செய். கல்லூரிக்கு வந்திருக்கிறாய் என்று சொன்னால் கல்லூரியிலிருந்து வெளியேறுகின்ற இந்த மூன்று ஆண்டுகள் உன்னை நீ யார் என்பதனை அடையாளம் கண்டு கொண்டு வெளியேறு. நீ யார் என்கின்ற அடையாளத்தை உனக்கு தரக்கூடிய மாபெரும் வாய்ப்பு இந்த கல்லூரியில் இருக்கிறது. நான் ஒரு விஷயத்தை, நான் ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் குழந்தைகளை என்னோடு first year second year final year படிச்ச, பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிச்ச ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை நான் சந்திச்சேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை சந்திச்சேன். எனக்கு என்ன கிரக நிலைன்னு தெரியல. பத்து நாளுக்கு முன்னால ஒரு ஏழு பேரை சந்திச்சேங்க. ஏழு பேரை சந்திச்சேன். அதில் ஒருவன் என்னோடு கல்லூரியில் படித்தவன். நான் ஒரு காலேஜில் படித்தேன், அவங்க வேற காலேஜில் படித்தாங்க. நாங்களாம் காம்படிஷனுக்கு வருவோம். அந்த நேரத்தில் திடீர்னு எனக்கு ஒரு ஃபோன், பர்வீன் உங்களோட பேச்சை கேட்ட ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ஞாபகம் இருக்கு. ஐயோ முப்பது வருஷத்துக்கு முன்னால். ஆமா இல்லை நீங்கள் தானா? ஆமாம் நான் தான். எங்கே இருக்கிறீங்க? திருச்சி போயிட்டு ராத்திரி பத்தே முக்கால் ஃப்ளைட் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறேன். எத்தனை மணிக்கு வந்து சேருவீங்க? பதினொன்றரைக்கு வரோம். எப்படி போவீங்க? வண்டி சொல்லியிருக்கேன், வண்டி வேணான்னு சொல்லுங்க, நான் வந்து கூட்டிகிட்டு போய் உங்களை கால் வீட்டில் விடுறேன். எதுக்கு உங்களை? இல்லை நான் வரேன், இப்போதான் உங்கள் பேச்சை கேட்டால் உங்களை பார்க்கணுன்னு இருக்கு, நான் வரேன். சரி, முப்பது வருஷம் கழிச்சு ஒரு நண்பனை பார்க்குறேன். வந்து நிறுத்துறான் பாருங்க, அரைவல்ல ஆடி கார்ல வந்து நிற்கிறான்.
ஒரு ஆடி கார்ல வந்து நின்று என்னை என்னை கூட்டிட்டு போய் கா என்னுடைய வீட்டு வாசலில் விட்டு வணக்கம் சொல்லிட்டு போயிட்டான். இது நான் என்னோடு படித்த ஒரு மாணவன். இன்னொரு ஒருத்தியை பார்த்தேன். அந்த பெண் ஒரு கல் ஒரு கட்டடத்தினுடைய திறப்பு விழா. அந்த திறப்பு விழாக்கு போயிருந்த பொழுது அங்க ஹாஸ்பிட்டல், அது அங்க ஊசி போடுற ஒரு சின்ன இடம் இருக்கு. அந்த சின்ன இடத்துல ஊசியை கழுவி கொடுக்கின்ற அந்த அட்டெண்டர் வேலையில இருக்கா. இன்னொரு ஒரு பெண்ணை பார்க்கிறேன், வெளியிலே அந்த மிர்சாஹிப்பேட்டை மார்க்கெட்ல காய்கறி எடுத்து போட்டுக் கொண்டு இருக்கிறாள். உலகம் எல்லோருக்கும் எல்லா விதமான வாய்ப்புகளை தருகிறது குழந்தைகளை. நானும் அவர்களோடு தான் படித்தேன். இன்றைக்கு ஒரு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கிறேன். முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்தபடி இருக்கிறேன். என் வாழ்க்கையில் சில விஷயங்களை நான் சாதித்திருக்கிறேன் என்று சொன்னால் வாய்ப்புகளை சரியாக நான் பயன்படுத்தி கொண்டேன் என்பது தவிர்த்து வேறு எந்த சத்தியமும் இதில் கிடையாது. எல்லோருக்கும் வாழ்க்கை வாய்ப்புகளை தருகிறது. அந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்த போகிறீர்கள்? இதோ நான் பேசுறதுக்காக வந்திருந்தேன். ஒரு பஞ்ச் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பதினஞ்சு பேர் போயிட்டான் வெளியில. நான் பின்னால பார்த்தேன், போயிட்டாங்க. சரி, அவ்வளவு சீக்கிரம் போய் என்ன பண்ணிட போற நீ? இந்த இருபது நிமிஷத்துல என்ன சாதிக்க போற? இதோ Parveen Sultana பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் மாற்றம் நிகழக்கூடிய ஏதோ ஒரு சொல்லை என்னுடைய வாய் உச்சரித்து விடாதா? அதை உட்கார்ந்து அதை முழுமையாக கேட்டுக்கொண்டு போகிறதுக்கான அந்த சூழலை குழந்தைகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய கனவாக இருந்தாலும் அந்த கனவை எட்டுவதற்கான ஒரே வழி என்ன தெரியுமா? Go with the flow. இப்போ கிளாஸ்ல நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பசங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் எனக்கும் ஆகாது. கைத்தட்டி காட்டி கொடுக்காத. அவ கை தட்டலாமா வேணாமான்னு பக்கத்தில் பார்க்குற, பக்கத்தில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற பொண்ணு அமைதியாக இருக்கு. உங்களுக்கு பிடிக்குமான்னு எனக்கு தெரியல, எனக்கு சுத்தமாக ஆகாது எனக்கு. ஏன்னா எப்போ கேட்டாலும் ஒன்றும் படிக்கலப்பா அம்மா. ஒன்றும் படிக்காம நீ பாஸ் பண்ணிடுவியா? அதுலேயும் அவனுடைய ஆட்டிடியூட்லாம் கவனிச்சு பாருங்களேன். கிளாஸ்ல டீச்சர் வராத நேரத்தில் போய் ஸ்டாஃப் ரூம்ல இருந்து போய் டீச்சரை கூட்டிட்டு வருவான். கலாட்டாவே பண்ண மாட்டான், சைலண்டா இருப்பான். நான் ஒன்று சொல்லட்டுமா? இங்கே ஏதாவது ப்ரைஸ் கொடுக்குறாங்களா? நூறு பர்சன்ட் அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களா சார்? கொடுக்குறீங்களா மேடம்? அதெல்லாம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நூறு நாள் காலேஜ் வந்து என்ன பண்ண போற? நான் சொல்றேன் பாரு, நான் வந்து வின்னிங் ஸ்ட்ராட்டஜி, நான் வின்னிங் ஸ்ட்ராட்டஜி தான், வின்னிங் ஸ்ட்ராட்டஜியை சொல்லிட்டு போயிடுறேன். நான் யாருக்குமே பயப்படுறதில்லை. ஏனென்றால் பெறுவதற்கும் இழப்பதற்கும் என் வாழ்க்கையில் ஒன்றும் கிடையாது. சுயமரியாதைக்காரி நான், சுயமரியாதையோடு வாழ்பவள் நான். திபுஷிய அண்ணன் கூட ஏதோ ஒன்று சொன்னார், அதற்கு நான் சரியாக அவருக்கு பதில் சொன்னேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில நூறு நாளும் காலேஜுக்கே வந்துக்கிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. தொண்ணூறு நாள் வாங்க போதும்.
தொண்ணூறு நாள் வா. இந்த பத்து நாள் காது குத்துக்கு போ, கல்யாணத்துக்கு போ, சாவுக்கு போ, வீட்டை பார்த்துக்க, அம்மா அப்பாவை பார்த்துக்க, ஒரு படம் பார்க்க போ, கூட ஃப்ரெண்ட்ஸோட இரு, கொஞ்சம் ஜாலியாக அப்படி இப்படின்னு போயிட்டு ஒரு பத்து நாள் தப்பில்லை. ஏன்னா நீ எப்படியும் அப்படி பண்ணிட போறதில்லை. நான் ஒரு ரெண்டு மூணு பேருக்காக தான் அதை பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வயதில் சில விஷயங்களை செய், சில விஷயங்களை செய்யாத. இந்த தாய் உனக்கு சொல்லித் தருகிறேன். செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும், செய்யத்தக்க செய்யாமையாலும் கெடும். ஐயன் வள்ளுவன். எதை செய்யக்கூடாதோ அதை செய்யாத, கெட்டுடும். எது செய்யணுமோ அதை செய்யாம இருந்தாலும் கெட்டுடும். எதை செய்யணுமோ அதை செய், எது செய்யக்கூடாதோ அதை செய்யாத. ரொம்ப நீங்க பத்து பேரும் காதை முடிக்கோங்க, பிள்ளைங்கிட்ட மட்டும் பேச போறேன். இந்த வயசுல ஹார்மோன் சிலது சுரக்கும், சரியா? தப்பில்லை. சுரக்கலைன்னா தான் டாக்டர் கிட்ட போகணும். சுரந்தா தப்பில்லை. இந்த வயது அப்படித்தான். ஆனா இந்த தாய் ஒரே ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன், இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள லவ் பண்ணாத. உன்னை உண்மையா தான் சொல்றேன். ஏன் பண்ணாதன்னு சொல்றேன் தெரியுமா? பிள்ளைங்கெல்லாம் கை தட்டுது, பசங்கெல்லாம் கம்முன்னு பார்க்கறான். என்னமோ மேட்ரு அக்கா சொல்லுது, என்னதான் சொல்ற சொல்லு, பார்த்துக்கலாம், அப்புறம் முடிவு பண்றேன் நான் சொல்றேன் பாரு. இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துல ஏதோ ஒரு சனியா வந்து சேர போகுது, சரியா? வந்துருச்சின்னு வச்சுக்க, ஏன் போகாது? போவோம் சார், போகாதுல்ல, நல்லா தெரிஞ்சுக்கோ, போகாது. அதனால நாமளா தேடி போகாம அதுவா வந்து சேர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு. இந்த பத்து வருஷத்துல நீ யார் என்பதனை இந்த உலகத்திற்கு ஆக்கப்பூர்வமாக சாதிப்பதற்காக இந்த எனர்ஜியை பயன்படுத்து. இந்த எனர்ஜியை நீ பயன்படுத்துறதுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் சொல்றேன். லவ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அதை விட முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போறேன். லவ் பண்ற பக்கத்துல உட்காராத, அது வாழ்க்கையை நாசம் பண்ணிடும். ஒரே விஷயத்தையே சொல்லி சொல்லி காது அருந்து ரத்தம் வழிஞ்சிட்டே இருக்கும். ஒரே விஷயத்த காலையிலன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். நான் என்ன பண்ணுவேன்றதை மட்டும் சொல்லிடுறேன். உங்க வயசுல இருந்து பாதுகாப்பா பொழைச்சி வர்றதுக்கு சொல்றேன். என்ன மாதிரி யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. நான் சொல்றேன் பாரு, நான் வந்து காலேஜில் வெளியில காம்படிஷன்லாம் போயிட்டு விளையாடிட்டு நேராக கால் கிளாஸ்க்குள்ளே வந்தேன்னா எங்கள் ஹெச்ஓடி பார்ப்பாங்க, என்ன என்ன அப்படிம்பா, கிளாஸ் வா அப்படிம்பாங்க. அவங்க அதை வான்னு கூப்பிட்டதே ஸ்ட்ரெஸ் ஆகிடும் எனக்கு. எவ்வளோ சாதிச்சுட்டு வர இப்படி பண்ணுறாங்க, ஃபெயில் ஆகிறது இல்லை, ஐம்பத்தஞ்சுக்கு மேலே வாங்கிடுவேன் மார்க்கு. ஏன் இந்த அம்மா என்னை கடிச்சு இப்படி கொதறுதுன்ட்டு நேராக போவேன். ஸ்ட்ரெஸ் பஸ்டருக்கு ஒன்று பார்ப்பேன். உள்ளே பார்த்தா ஒரு மூணு தலை தெரியும், அது லவ் பண்ணுற பொண்ணு. பக்கத்தில் போவேன், ஏய் எந்திரி அப்படின்னா நான் பக்கத்தில் இருக்கிறவ நகர்ந்துருவா. அவள் பக்கத்தில் உட்காருவேன், என்னடி ஆச்சு? அவ்வளோதான், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பயங்கர என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் எனக்கு. நல்லா அதை கேட்டுட்டு சி அப்படின்ட்டு முன்னால் போய் உட்காந்துட்டு கிளாஸ் கவனிச்சிருவேன். இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் தெரியுமா? உங்களுடைய காதலாகட்டும் உங்களுடைய வலியாகட்டும் அடுத்தவர்களுக்கு அது ஒரு செய்தியும் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டருமே தானே தவிர உங்களுக்காக காதுகளோ உங்களுக்காக தோள்களோ இந்த உலகத்தில் இல்லவே இல்லை என்பதனை மட்டும் புரிந்து கொள். போர் வீரனாக புறப்படு வாழ்க்கையை சந்திக்க. போர் வீரன் இவனை வா அவனை வா. வாழ்க்கையை சந்திக்கின்ற பொழுது மட்டும் என் குழந்தையே மிக நேர்மையாக இந்த வாழ்க்கையை சந்தி. நான் ஒரு பெண், ஒரு பெண் பேச்சாளராக வருவதற்கும் காலையில் வந்துட்டு போனாங்களே பாராளுமன்ற உறுப்பினர், அவர் பேச்சாளராக வருவதற்கும் வித்தியாசம் இருக்கு. நான் புலம்பெயர்ந்து ஒரு இடத்திலிருந்து எழுந்து வருவதற்கும் ஒரு ஆண் புலம்பெயர்ந்து ஒரு இடத்திலிருந்து வருவதற்கும் வித்தியாசம் இருக்கு. இதோ இங்க மூன்று பேர் முதல்வர்களாகவும் ஐக்கியூஎஸ்சி கோஆர்டினேட்டராகவும் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் பேச்சாளராக உட்கார்ந்து இருக்கிறேன்னா, இதோ இந்த பேராசிரியர்கள் இங்க உட்கார்ந்து இருக்காங்கன்னா ஒரு வித்தியாசத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் குழந்தைகளை. இன்னைக்கு வயலன்ஸ் அகைன்ஸ்ட் டே. மனசால இந்த விஷயத்தை சொல்றேன், எனக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. நீ புரிஞ்சுக்கிட்டேனா நான் சொல்லுகின்றேன், இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்குள் நீ மிகப்பெரிய உயரங்களை எட்டுவாய், மிக உன்னதமான இடத்துக்கு போவாய். அதற்கான ஸ்ட்ராட்டஜி தான் சொல்லிட்டு இருக்கேன். இதோ இந்த ஆண்கள் இங்கே உட்கார்ந்து இருப்பதற்கும் மேடையில் ஆண்கள் உட்கார்ந்து இருப்பதற்கும் பெண்கள் உட்கார்ந்து இருப்பதற்கும் ஒரே ஒரு வித்தியாசத்தை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. இவங்க உட்காரணும்னா ஒரு ஐம்பது வருஷம் உழைச்சிருக்கணும் ரத்னம் சார்லாம். மற்றவர்கள் ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் இவர்கள் எல்லாம் உழைத்தார்கள், அதனால் வந்து உட்கார்ந்து இருக்கிறார்கள். நீங்கெல்லாம் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் உழைச்சிங்க, உங்க அம்மா அப்பாவுடைய உழைப்பும் சேர்த்தா ஒரு இருபது வருஷம் உழைப்புல நீங்க இங்க காலேஜ்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸா உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆனால் பெண் குழந்தைகள் இங்கே உட்கார்வதற்கும் பெண்கள் இங்கே பேராசிரியர்களாக இருப்பதற்கும் பெண்கள் முதல்வர்களாக இருப்பதற்கும் பெண் பேச்சாளராக இருப்பதற்கும் பின்னால் ஆயிரம் ஆண்டுகள் போராட்டம் இருக்கிறது என் குழந்தைகள். நாங்கள் ஆயிரம் ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகுதான் இந்த சீட் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்க கிட்ட நான் கேட்கிற ஒரே விஷயம், இந்த குழந்தைகள் வந்திருக்கிறார்கள், நீங்கள் படிக்கின்ற அதே வளாகத்தில் படிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். நீங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஆகப்பெரிய உதவி தெரியும் என்ன தெரியுமா? Don't disturb them. Disturb பண்ணாதீங்க. பெண் குழந்தைகளுக்கு சொல்றேன், ஏதோ உங்களுக்காக தான் பேசுறேன்னு நினச்சிக்காத. எனக்கு பையன், எனக்கு பொண்ணு கிடையாது.
இருபத்தி மூணு வயசாகுது அவனுக்கு. பயந்து போயிருக்கிறேன் நான். பசங்க மேல எனக்கு பயமே கிடையாதுப்பா. நிறைய பசங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? குடும்பத்துக்கு ஒரு புள்ள இல்லை மூணு நாலு இருந்தா கூட படிக்கிறதுக்குன்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே புள்ள. தாலி அடமானம் வச்சு வீராப்பு பேசி நிலத்தை விற்று ப்ராவிடன்ட் ஃபண்ட் அறுத்து என்னென்னமோ சொல்லி கொண்டாந்து இந்த பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கிறோம். இவங்களுக்கு நீங்க செய்யற மிகப்பெரிய உதவி என்ன தெரியுமா? தடமாறி இருப்பதாக நான் குற்றம் சாட்டுகிறேன் குழந்தைகளை. ரசனையை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பா இருக்கணுமா? ஒரு நல்ல தேர்ந்த சயின்டிஸ்டா நீ வரணுமா? நான் ஜிடி நாயுடு ஸ்கூலுக்கு போயிருந்தேங்க. ஒரு குழந்தை ஒரு மரத்தை வச்சு ஆஞ்சிக்கிட்டு அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. அர அறம் வச்சுக்கிட்டு அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. அவகிட்ட கேட்குறேன், என்ன பாப்பா பண்ற? Sixth standard girl. I am doing a chair. What do you want to be in your life? I want to be a medical surgeon. அவ தச்சு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கா. கேள்வி கேட்டா I want to be a சர்ஜன்ங்கிறா. இங்க தான் டீச்சர்ஸ் புரிஞ்சுக்கணும். என்னன்னா அவ சொல்றா, அப்ப ஏன் இதை பண்றேன்னு கேட்டேன். அவ சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இதை எவ்வளவு நேர்த்தியாக நான் செய்கின்ற பொழுது இது எவ்வளவு அழகா ஷேப் ஆகுதோ அப்போதானே அந்த பாடியை வச்சு நேர்த்தியா நான் என் வேலைகளை செய்ய முடியுங்கிறா. ஏங்க, ஒரு பாடியை வச்சு நேர்த்தியா ஒரு வேலை செய்யறதுக்கு தச்சு வேலை கத்துக்கணும்னு சொல்லி தராங்க. அவ எங்கேயோ போய் சேர்வதற்கு ஏன் கிரகம்பெல் தன்னுடைய ஏழாவது வயதில் ஒரு கோதுமை விதையை உள்ளே போட்டுட்டு காது வச்சு கேட்டுட்டு மூணு மாசம் கழிச்சு எழுதுனானே, கோதுமை செடிகள் வளர்கின்ற பொழுது எந்த ஒரு சத்தத்தையும் எழுப்புவதில்லைன்னு மௌனத்திலிருந்து தொடங்குறானே அவன். திபுஷியஸ் அண்ணா என்னை பற்றி பேசும்பொழுது என்ன சொன்னார்? என் தகப்பனார் என்னை கிருபா கிருபானந்த வாரியாரனுடைய பேச்சுக்கு கூட்டிட்டு போவார். அவர் போய் சைக்கிள்ல போய் பேரறிஞர் அண்ணாவுடைய பேச்சை கேட்டுவிட்டு வருவார். அப்படி கேட்டுவிட்டு வந்ததாக என்னிடத்தில் சொல்லி இருக்கிறார். நான் அப்பொழுது பிறக்க இல்லை. எனக்கு மூளையில் மொழி பதிவதற்கு முன்னாலேயே என்னை கூட்டிட்டு போய் நின்று பேச்சை கேட்க வைத்தார்கள். அவ்வளவு சாதாரணமாக எல்லாம் பேச்சுத்துறையெல்லாம் வந்துட முடியாது குழந்தைகளை, கஷ்டம். அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய உழைப்பு இருக்கிறது. ஒரு நோட்ஸும் இல்லாம நான் பேசுறேன்னா எப்படி பேசுறேன்? முப்பது ஆண்டு கால உழைப்பு இருக்கிறது. அப்பொழுதுதான் நின்று பேச முடியும். இந்த உழைப்பு செய்யாமல் எதுவும் எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாது. சுலபமாக எதுவும் கிடைத்து விடாது. வாழ்க்கை என்பதனை நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்காக சொல்லி ரசனையை கொஞ்சம் வளர்த்துக்கோங்க.